Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வரக்கூடிய ஜாதகம் சரி, இல்லை மக்கள்கிட்ட பொதுவாக வந்து போனால் இது இளமை சொல்லக்கூடிய வாலிபர்கள் ஆச்சுங்களா, அதாவது பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேர்த்தோடைய மனநிலை என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பெண்ணை நேசிக்கிறேன், நான் ஒரு ஆணை நேசிக்கிறேன். இந்த எங்களுடைய காதல் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செட் ஆகுமா அப்படின்ட்டு அது காதலிக்கு முன்னாடியே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. அந்த உருவாக்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்களே விடையை வந்து எப்படி வந்து பணம் அமைச்சுக்கிறாங்கன்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, சரி எனக்கு காதல் வந்து தோல்வி தான் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு மனசுக்குள்ளே எண்ணத்தை போத்திக்கிறாங்க. எனக்கு காதல் எந்த இடத்துல இருந்தாலும் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து ஒரு குறிக்கோளாக இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு இடையிற்கும் வந்து பார்த்தீங்கன்னா எது வந்து பார்த்தா ஒருத்தர் காதல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தோல்வி தான் அப்படின்னு எண்ணத்தை பதிக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பெண்ணை போய் நேசிச்சிருப்பார், அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பணம் காதல் மலர்ந்துருக்கும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இவருடைய சொல்லு அந்த பெண்ணுக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம், இல்லை அந்த பொண்ணுடைய சொல்லு இவருக்கு பிடிக்காம கூடி போயிருக்கலாம். மொத்தத்தில் வந்து போனால் ரெண்டு பேரும் நல்லா சின்சியராக வந்து போனால் ஒருத்தர் நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லைன்ட்டு வந்து போனால் ரெண்டு பேருமே வந்து போனால் விருப்பத்துக்கு அமைப்புகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு இடையூறுகள் வந்து அவங்கள வந்து பிரிக்கக்கூடிய தோரணை அமைப்புகள் வந்துருச்சுன்னா அப்போ யார் மேலே வந்து தவறு, என் மேலே தவறா, அதாவது அந்த பெண்ணு மேலே தவறா, இல்லை என் மேலே தவறா, இல்லை அந்த ஆண் மேலே தவறா அப்படின்னு ஆண்கள் பெண்ணை வந்து குறை சொல்வதும் பெண்களை ஆண்கள் குறை சொல்வதும் இப்படியே வந்து இப்போ இந்த ஜெனரேஷன் இப்போ சமயத்தில் போயிட்டுருக்கு. சில பேர் என்ன பண்ணுறாங்க, நான் காதலை ஜெயிச்சிட்டேன், நான் வந்து காதல் திருமணம் பண்ணி எங்கள் குடும்ப சம்மதத்தோடு, அதாவது இரு இருத்தார் வீட்டாரும் அமைப்போட வந்து பணம் எங்களுக்கு வந்து பணம் காதல் பூர்த்தியாகி அவங்களுடைய சம்மதத்தோடு எங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படி சொல்லக்கூடிய நபர்களும் வந்து பணம் நம்ம சந்திக்கிறோம். சரி, இப்போ திருமணம் அதை காதல் சம்மந்தப்பட்ட ஒரு வாய்ப்பினை யார் யாருக்கு எப்படி எப்படி அமையப் போகிறது, எந்த காலகட்டத்தை அமையும், அந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு சுபட்சமாக இருக்குமா, இல்லை அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் தோல்வியில் முடியுமா அப்படின்னு நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணுறீங்க? கிடையாது. அப்போ யார் நிர்ணயம் பண்ணணும்? உங்களுடைய நம்மளுடைய பிதையை பார்க்கும். அதாவது வந்து கேட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம எடுத்தாலும் அதுக்கு கிரகத்தோடைய சப்போர்ட்டு தேவை. அதாவது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, காலம் நேரம் பார்த்து ஒரு முடிவை எடு.
உனக்கு அதுக்கு வாய்ப்பினை அந்த ஜாதகம், உங்களுடைய பிறப்பின் ஜாதகம் அல்லது தசாநாதன் புத்திநாதன் சொல்லக்கூடிய இந்த வகையில் வரக்கூடிய கிரகத்துடைய தசைகளும் கிரகத்துடைய புத்திகளும் அதோடைய தன்மைகளை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் மாறி வசந்தங்கள் கூடி வர உங்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி காதலுக்கு சொல்லக்கூடிய நம்ம முன்னோர்கள் மூன்று கிரகங்களை எடுத்து வச்சுருக்காங்க. என்னென்ன கிரகங்களை எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் கிரகமான நமக்கு அனைத்து செல்வங்களும் வாரி வணங்கி தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவானை ஒரு வந்து பார்த்திங்கன்னா அவர் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தை வலுவாக இருந்தால் அவங்களுக்கு பல வகையில் நன்மைகள் வந்து சேரும் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது காதலுக்கு முதல் காரகத்துவம் அமைஞ்சிருக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானே. சரி, சுக்கிர பகவான் மட்டும் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் போதுமா? அதுக்கு சப்போர்ட்டு வேணாமா? அப்போ ஒரு கிரகத்துடைய சப்போர்ட்டு மறு கிரகத்துக்கு கொண்டாடணும். அப்போது சுக்கிரன் என்பது யார் அப்படின்னா அசுரருடைய குருவாக அமைகிறார். அப்போ அசுர குருவுக்கே அந்த வலுவை இருக்க போகும்போது தேவகுரு மட்டும் சும்மா லேசான ஆளா? நீ ஒரு பக்கம் பவரை கொடு, அந்த பவரை நான் அதிகப்படுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி யார் வரா? உங்கள் ஜாதகத்தில் யார் அமைப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா குருவோட அமைப்பு நல்லா இருக்கணும் ஆச்சுங்களா? அப்போ அந்த குரு அடுத்தபடியாக நான் காதலை நிலைநாட்ட போகிறேன், உன் காதலாச்சு தோத்துரும், ஆனால் என் காதல் ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை இருக்குது. ஒருத்தருக்கு காதல் தோல்வி அடையுதுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். பார்க்க பார்க்க அதுலேயே உங்களுக்கு பரிகாரம் வந்து சேரும். ஒருத்தருக்கு காதல் வெற்றி அடைஞ்சிருச்சு, அவர் அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கணும், அதுக்கு என்னன்னா அதுக்கும் பரிகாரம் உண்டு ஆச்சுங்களா? இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட காதல் அமையும், அந்த காதல் எந்த காலகட்டத்தில் அமையும் ஆச்சுங்களா, எந்த தசாநாதன் என்ன புத்தி அமைப்புகள் வரப்போகும்போது அமையும் ஆச்சுங்களா, அந்த காதல் தோல்வியில் முடியுமா அல்லது வெற்றியில் முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
கடகராசி லகினம் அல்லது ராசி சம்மந்தப்பட்ட நேர்கள் காதல் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய ஐந்தாம் பாவம் பெரும்பாலும் வந்து ஐந்தாம் பாவம் என்பது மனம். அந்த மனத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு வாய்ப்பினை யார் உருவாக்கணும்னா அந்த ஒன்பதாவது அஞ்சாவது ஸ்தானத்தில் வந்து பணம் செவ்வாய். அப்போ சந்திரன் என்பது மௌனம், செவ்வாய் என்பது ஆதிக்கம், கோபம், வன்மம் அப்படிப்பட்டது. அப்போது இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை நேசிக்கிறாங்க. அந்த பெண்ணுடைய மனசை எப்படி அவங்க வந்து பணம் இது பண்ணணும், நம்ம பக்கம் எப்படி சாய வைக்கணும், நம்ம அந்த பெண்ணை எப்படி ஜெயிக்க போகிறோம், அந்த பெண் ஜெயிச்சு நம்ம எப்படி காதலை வந்து வெற்றி கொள்வது. இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்தா இந்த கடகராசிக்காரங்க எல்லாமே வந்து பல ஒரு ஒரு பெண்ணை நேசிப்பாங்க. அதுமாதிரி ஒரு ஆணை ஒரு பெண்ணை நேசிக்கிறதும், ஒரு பெண்ணை ஆணை நேசிக்கிறதும், அதாவது இருவாருக்கும் நான் சொல்கிறேன். ஒரு ஆணை இப்போ ஒரு பெண்ணு கடக ராசி அல்லது கடக லக்னமாக இருந்தால் அவங்க ஒரு ஆணை நேசிக்கிறாங்கன்னு வைங்களேன், அந்த ஆணுடைய தன்மை எப்படி இருக்குன்னா கொஞ்சம் கோபமாக தான் இருக்கும். அவங்களுடைய பேச்சே ஒரு கம்பீரமாக தான் இருக்கும், ஒரு சாந்தமாக பேச மாட்டாங்க. எதை பேசினாலும் அந்த நையாண்டி நக்கல் கிண்டல் கேலி கிண்டலமாக தான் இருக்கும் ஆச்சுங்களா. அப்போ நம்ம ஒரு சீரியஸாக ஒரு ஆசையை சொல்லுவோம். அதாவது என்ன சொல்லுவோம், நான் இத்தனை வருஷம் நீ நான் லவ் பண்ணேன், நம்மளுடைய லவ் மேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. அது தெரிஞ்சனுமே வந்து போனால் என் கூட இப்போ அந்த சகோதர சகோதரிகள், அக்கறை என்னுடைய பெற்றவங்க, இருக்கிற எங்கள் மாமன், முக்கியமாக இந்த கடக ராசிக்கு யார் அதிகமாக வந்து இந்த திருமணம் சம்மந்தமான விஷயங்களை அதிகமாக யார் பேசுவாங்கன்னா முழுக்க முழுக்க மாமன் தான் பேசுவார் ஆச்சுங்களா. ஒன்று தாய் மாமனில் வந்து படம் மூத்தவராக இருப்பார், இல்லைன்னா இளையவராக இருப்பார். அவர் தான் வந்து அதிகமாக பேசுவாங்க. அவங்க அந்த வீட்டில் வந்து ஒரு உரிமையாளாக எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிட்டு வந்து பையன் என்ன சொல்லுவாங்க, வயசுக்கு வந்த பொண்ணு இருக்குது, சீக்கிரம் காலக்காலத்தில் வந்து பானா கரையேற்றணும்னு என்ன இல்லை, இப்போ எனக்கிட்ட பையன் இருந்ததுன்னா என்னால் வந்து பானா நான் உரிமையோடு கேட்பேன். ஆனால் எனக்கிட்ட இப்போ வந்து எனக்கும் பொண்ணு தான், அதனால் நான் பேச முடியல, அதனால் எனக்கு தெரிஞ்ச இடத்துல நல்ல வரன் இருக்குது, அமைச்சிக்கலாமா அப்படின்னு அந்த தாய் மாமன் வந்து பேச ஆரம்பிப்பார். இல்லை இப்போ தாய் வீட்டில் சில இடத்துல தாய் மாமன் இருப்பாங்க, சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அப்பாவுடைய தங்கையார் சொல்லக்கூடிய அத்தைமார்கள் இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அண்ணா எத்தனை நாள் தான் நீங்கள் வந்து படம் பொண்ணை வந்து பணம் பொத்தி பொத்தி வச்சுருப்பீங்க, வயசு வேறு கூடிகிட்டே இருக்குது, இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாள் போனால் அவள் வந்து வயசாகிடுவா, அதுக்குள்ளேயே வந்து சட்டுப்பட்டுன்னு வந்து படம் நல்லா சுபகாரியத்தை செஞ்சிடுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, என் பையன் இருக்கான், ஆனால் அந்த பையன் படிப்பு கம்மியாக இருக்கும், பொண்ணு அதிகம் படிச்சிருப்பாங்க, பையன் கம்மியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவான், அண்ணா சொந்த ஒத்து போகக்கூடாது, அதனால் வந்து பாரு என் பையனை நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், பொண்ணு உங்கள் பொண்ணை என் பையனுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அப்பா யோசிப்பார், ஆமாம் பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்கறது தான் நம்மளுடைய குடும்ப வழக்கம், நான் தான் வந்து பல வெளியில் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இருந்தாலும் சொந்த விட்டு போகிற நீ வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்க, சரி பார்ப்போம் அப்படின்னு அப்பா வந்து பெண்ணுடைய அப்பா இதை சொல்லி இது பண்ணுவார். ஆனால் எப்படிதாவது ஒரு கோல்மால் பண்ணி அதை திருமணத்துக்குண்டான அதிகம் வந்துடும். இது பெண் வீட்டாருடைய இது. அதே ஆண் வீட்டில் என்ன இருக்கும், அதேமாரி அதே வார்த்தை, அதே சொல்லு, அதே செயல் அது ஆண் வீட்டிலேயும் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், ரெண்டு பேர்த்துக்கு இந்த வார்த்தை தனிப்பட்ட முறையில் காதலிக்கக்கூடிய பெண் காதலிக்கிற பையனை பார்த்து தஞ்சு சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன பண்ணுவார், நக்காடியா அப்படியா நல்லா சந்தோஷம், கல்யாணம் பண்ணிக்கோ, அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லுவார். அப்போது அந்த இடத்துல யார் சங்கடப்படுறா? பெண் சங்கடப்படுறாங்க. இப்போ ஒரு ஆணுக்கு லக்கினம் வந்து படம் கடக லக்கினம் கடக ராசியாக இருந்துச்சுன்னா அந்த பையனோட இதே ஒரு சொல்லானது அந்த பையன் காதில் விழுந்து அதை போய் வந்து தன்னுடைய விரும்பின பெண்ணிகிட்ட வந்து சொல்ல போகும்போது அந்த பொண்ணு வந்து அதே நக்காளி தான், அப்படியா என்னை வந்துட்டு வேறு கல்யாணம் பண்ணிக்குவேன், ஆ ஆ ரொம்ப சந்தோஷம், ஆ உங்கள் வீட்டில் பொண்ணு பார்த்தாங்களா, ஓகே ஓகே கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோ, என்னையும் விட்டுரு அப்படின்னு அந்த நக்காடி அப்போ அந்த பொண்ணுக்கிட்டேயும் இருக்கும். அப்போ இதன் மூலமாகவே அவங்க வந்து பல காதலை வந்து கொஞ்சம் குறைவிட்டு தள்ளி வச்சு தான் பார்ப்பாங்க தவிர கூடி வச்சு பார்க்க மாட்டாங்க. அப்போது நம்ம இத்தனை வருஷம் நம்ம ப காதலிச்ச கா காதலுக்கு அர்த்தமில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு மனவேதனை யார் பண்ணுறா? ஆணாக இருந்தால் பெண்ணை நினச்சி மனவேதனை பண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணை நினச்சி மனவேதனை படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் எப்படிப்பட்ட வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும்? பாயிண்ட் நம்பர் வந்துருக்கோமா? சரி, இப்போ நான் காதலிச்சிட்டோம், நாங்கள் வந்து வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டோம், நாளடைவில் எங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, எங்கள் வீட்டார் ரெண்டு பேருமே வந்து பணம் எங்கள் சம்மதிச்சு எங்களை வந்து பணம் ஏற்றுக்கிட்டாங்க, சம்மதத்தோடு ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் எப்போ எங்களுக்கு காதல் பண்ணி திருமணமாகி அது விற்றவங்க எதிர்த்து நாங்கள் வந்து திருமணம் பண்ணி அந்த பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து வரைக்கும் நல்லா சந்தோஷமாக இருந்தோம். எப்போ எங்களுக்குள்ள ஒரு அதிக உறவும் சொல்லக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பை எடுத்துட்டாங்களோ அதுலேருந்து எங்களுக்கு வந்து பண வாக்குவாதம் இருந்துகிட்டே தான் இருக்குது. நாங்கள் சரியாக புரிஞ்சிக்க மாட்டேங்கிறோம். நான் என் தலையெழுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு நான் ஒதுங்கினாலும் அவ விட மாட்டேங்கிறா. அக்கறா இவர் பெண்ணாக இருந்தால் என் தலையெழுத்து ம் இப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு பெண் சகிச்சுத்தன்மை ஏற்பட்டுட்டாலும் எப்படிப்பட்டவங்க நபர்கள் மகிழ்ச்சியாக வர வேண்டும், வாழ வேண்டும், இன்னும் காந்த சக்தி அதிகப்படுத்த வேணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை பிடிச்சால் இவங்க வெற்றி கொள்ளலாம் இந்த கடகராசி நேயர்கள் அப்படின்னு ஒன்று இருக்கா? இந்த கடகராசி நேயர்கள் காதல் வெற்றி பெற்றாலும் காதலில் ஜெயிச்சு திருமணமான தம்பதிகள் இருபாரருக்கும் சொல்லக்கூடிய ஒரே பரிகாரம், இன்னும் மேலும் மேலும் உங்களுக்கு வெற்றி வாகை சொல்லக்கூடிய பரிகாரம், எந்த தெய்வத்தை பிடித்தால் நன்மை ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி மூல கால கணபதி.
இந்த ஆதி மூலம் கால கணபதி சொல்லக்கூடிய கணபதி உங்களுடைய இருக்கக்கூடிய இடத்துல கோயில் தனிப்பட்ட முறையில் அமைச்சிட்டு இருந்தால் அந்த கணபதியில் ஆதி மூல கணபதி எந்த ஸ்தலத்தில் இருக்கோ அந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் சென்று வழிபட்டால் நிச்சயம் உங்களுக்கு காதல் வெற்றி அடையும். சரி, அந்த கணபதியை வழிபட போகும்போது உங்கள் கையில் ஒரு ஆயுதமாக என்ன வேணும் அப்படின்னு இருக்கா? வெள்ளியில் வல்லபோதிஷ்ட சொல்லக்கூடிய வல்லப கணபதி துணையோட ஆச்சுங்களா, அம்பாள் வந்து அந்த படம் பிள்ளையார் வந்து அம்பாளை மடியில் வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வல்லப கணபதிக்கிட்டே இருக்குது. அப்போ வல்லப கணபதி என்ன? ஒரு ஆண் ஒரு பெண், அதாவது கணவன் மனைவி அல்லது காதல் காதலன், இவங்களை வெற்றி கொள்வதற்கு இந்த வல்லப கணபதியும், அது மட்டும் இல்லாமல் ஆதி மூல கால கணபதி. இது ஏன் ஆதி மூல கணபதினா, அந்த கணபதிக்கு வந்து பார்த்தா பிள்ளையாருடைய முகம் தான் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த பிள்ளையாருக்கு வந்து பார்த்தா மனிதருடைய முகமும் நவகிரகங்கள் இருபத்தேழு நட்சத்திரங்கள் அவங்களுடைய பின்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது நவகிரகத்தோடவும் ஆச்சுங்களா இருபத்தேழு நட்சத்திரத்துடனும் அஞ்சு காட்சி கொடுக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் ஒன்று இருக்குது. அந்த ஸ்தலம் எங்கே இருக்குது? அந்த ஆதிமூல கணபதியை நம்ம தரிசிக்கலாமா? அதை தரிசித்து நம்மளுடைய குறைபாடை அங்கே நிவர்த்தி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் முடியும். உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் இந்த வீடியோவை வழித்தளத்தில் வருகிறது. அதாவது கே சொக்கநாதபுரம், அதாவது நான் சொல்லக்கூடிய இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், சில திரு திருப்பத்தூர் வட்டம், சிவகங்கை மாவட்டத்தில் ஆச்சுங்களா கல்லல் டு மதுகப்பட்டி போகக்கூடிய சாலையில் ஆச்சுங்களா பிரத்யங்கரா தேவி கோயில் ஆச்சுங்களா, உக்ர மகா பிரத்யங்கரா தேவி கோயிலில் ஆதி மூல கால கணபதி சொல்லக்கூடிய கணபதியை நீங்கள் அங்கே தரிசனம் பண்ணலாம் ஆச்சுங்களா. எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேராக மதுரை பஸ்ஸு ஏறுறீங்க. அந்த மதுரை பஸ்ஸு நேராக திருப்பத்தூர் சொல்லி நீங்கள் திருப்பத்தூரில் போய் இறங்குறீங்க. திருப்பத்தூர்லேருந்து சிவகங்கை போகக்கூடிய பஸ்ஸில் ஏறி கல் மதுகப்பட்டி மதுகப்பட்டி என்ற ஸ்டாப்பில் வந்து போனால் அங்கே பஸ் ஸ்டாண்டு, அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கே ஆட்டோ வசதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுகப்பட்டி டு கல்லல் போகக்கூடிய சாலையில் கே சொக்கநாதபுரத்தில் வந்து போனால் பிரத்யங்கரா தேவி கோயில் இருக்குது. அந்த கோயிலை வந்து ஆதி மூல கால கணபதி, ஆதி மூல கால கணபதி சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கிரகங்களும் ஆச்சுங்களா கிரகத்தோட ஆச்சுங்களா காட்சி அளிக்கிறார். நீங்கள் அங்கே போய் அவரை தரிசிக்கலாம். போகும்போது உங்கள் கையில் என்ன இருக்கணும், முக்கியமாக அதான் பாயிண்ட்டு. கையில் என்ன இருக்கணும் அப்படின்னா வல்லபோதிஸ், அதாவது வல்லப கணபதி, அதாவது மனைவியை தன் மடியில் வைத்து ஆச்சுங்களா இருக்கக்கூடிய வெள்ளியில் அந்த உருவ சிலையை பதிக்க சொல்லி அந்த வெள்ளி க காசோட அங்கே போய் அந்த தெய்வத்துக்கு, ஆதி மூல கால கணபதி தெய்வத்துக்கு சிறப்பு பூஜைகளாக நான் காதல் வெற்றி பெற வேண்டும், என் காதல் வந்து இந்த காலகட்டத்தை தோத்துருச்சு, அந்த காதல் எனக்கு வெற்றி கொள்ள வேண்டும். காதலிச்சு திருமணம் பண்ண தம்பதிகள் ஒருத்தர் ஒருத்தர் வந்து புரிஞ்சக்கூடிய தன்மையில் வந்து இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள், இல்லை காதலிச்சு வெற்றி அடைஞ்சு எங்களுடைய குடும்ப வாழ்க்கை நல்லா சீர சிறப்பாக போச்சு, ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நாங்கள் பிரிஞ்சு வாழ்ந்துறோம் அப்படின்னு சொல்லி வாழக்கூடிய தம்பதிகள் ஆச்சுங்களா. இவங்க எல்லாருமே அந்த ஸ்தலத்துக்கு போய் உங்கள் மனதார நீங்கள் வேண்டி வழிபட்டு கையில் யார் போனாலும் சரி, ஒரு பெண் ஆன ஒரு ஆண் வந்து பார்த்தீங்கன்னா விருப்பம் கொள்கிறாங்க, அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலையில் வந்து பிரிகிறாங்க. ஒரு ஆண் அதேமாரி பெண்ணை வந்து பல திரும்ப காதலிச்சு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை பிரிகிறாங்க. இப்போது அந்த பெண் ஆணை வந்து பணம் தொடர்பு கொள்ளணும், இல்லை இந்த ஆண் அந்த பெண்ணை தொடர்பு கொள்ளணும். அதேமாரி திருமணமான தம்பதிகள், காதலிச்சு திருமணமான தம்பதிகள் கால சூழ்நிலையில் பிரிவைகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கன்னா அந்த பெண் கணவனை மீண்டும் அந்த பணம் நான் வந்து பார்த்திங்கன்னா சேரணும், அந்த ஆண் மீண்டும் என் மனைவியோடு சேரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த கோயிலுக்கு போகும்போது உங்கள் கையில் என்ன இருக்கணும்? வல்லப கணபதி துணையோடு இருக்கக்கூடிய அந்த பிள்ளையாரை பதிச்ச சிம்பிளாக உங்கள் கையில் இருக்கணும். அது எது? வெள்ளி ஆச்சுங்களா. வெள்ளியில் இந்த விநாயகர் நான் சொல்லக்கூடிய வல்லப கணபதியுடைய உருவ சிலையை பதிச்சு நீங்கள் அங்கே கொண்டு போய் சிறப்பாக பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா விரைவில் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. கடக ராசி அல்லது கடக லகின நேயர்கள் யாராக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அவங்க எப்படி காதல் வெளிக்கிட்டான்னா ஆதி மூல கால கணபதியை பிடிச்சால் வெற்றி கொள்ளலாம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.